Tharangambadi தலைமை மீனவ கிராமம் தலைமையில் பதினோரு மீனவ கிராம மக்கள் கையில் கருப்பு கொடி ஏந்தி கடலில் இறங்கி போராட்டம். தமிழ்நாடு அரசால் தடை செய்யப்பட்ட சுருக்குமடி வலை மற்றும் அதிவேக இன்ஜின் இவற்றை வைத்து சட்டவிரோதமாக மீன்பிடி தொழில் செய்யும் பூம்புகார், சந்திரபாடி மீனவ கிராமங்களின் மீது புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத மீன்வளத்துறையை கண்டித்து மயிலாடுதுறை மாவட்ட தலைமை மீனவ கிராமம் தரங்கம்பாடி தலைமையில் மீனவர்கள் படகில் கருப்பு கொடி கட்டி தரங்கம்பாடியில் கடலில் இறங்கி போராட்டம் நடத்தினர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருபத்தி எட்டு மீனவ கிராமங்கள் உள்ளன. ஐயாயிரக்கும் மேற்பட்ட பைபர் படகுகள், எழுநூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் மூலம் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழ்நாடு அரசின் மீன்பிடி ஒழுங்குமுறை தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றின் தடையை மீறி அரசால் தடை செய்யப்பட்ட சுருக்குமடி வலை மற்றும் அதிவேக குதிரை திறன் கொண்ட என்ஜினை பயன்படுத்தி பூம்புகார், சந்திரபாடி மீனவ கிராமங்கள் மீன்பிடி தொழில் செய்வதால் மீன்வளம் பாதிக்கப்படுவதாக கூறி மாவட்ட தலைமை மீனவ கிராமமான தரங்கம்பாடி மீனவ கிராமத்தினர் தலைமையில் மீனவர்கள் கருப்பு கொடி கட்டி படகில் கடலில் சென்று கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தரங்கம்பாடி, குட்டியாண்டியூர், பெருமாள்பேட்டை, வெள்ளக்கோயில், சின்னங்குடி, சின்னமேடு உள்ளிட்ட பல்வேறு மீனவ கிராமத்தினர் தமிழ்நாடு அரசால் தடை செய்யப்பட்ட சுருக்குமடி வலை மற்றும் அதிவேக என்ஜின் இவற்றை பயன்படுத்தி மீன்பிடி தொழில் செய்யும் பூம்புகார், சந்திரபாடி மீனவ கிராமங்களின் மீது பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத மீன்வளத்துறையை கண்டித்து மீனவர்கள் தொழில் புறக்கணிப்பில் ஈடுபட்டு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்.
அது கலைச்சி விட்டுட்டேன், அதான் நல்லது. இதுக்கப்புறம் என்னால் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது.
கிராமங்கள் அனைத்திற்கும் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பாக கொடுக்கப்பட்ட உத்தரவாதம். நாளை மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பூம்புகார் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து எந்த ஒரு படகும் அரசால் தடை செய்யப்பட்ட சுருக்குமடி வலையை பயன்படுத்த அனுமதிக்கப்பட மாட்டாது. மேலும் மீறி சுருக்குமடி வலையை பயன்படுத்தினால் மீன்வளத்துறை, வருவாய்த்துறை மற்றும் காவல்துறை மூலம் இணைந்து உரிய சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். அதிகாரிகள் எழுதி நாலு துறையை சேர்ந்த அதிகாரிகள் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காங்க. இதுவே நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. இந்த போராட்டம் மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்கு. ஆனால் மீண்டும் பூம்புகார் துறைமுகத்திலிருந்து எந்த ஒரு படகும் புறப்பட்டால் அடுத்த கட்ட போராட்டம் மாபெரும் போராட்டமாக நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த போராட்டத்தை இத்தோடு முடித்து.